குண்டலிபுரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வராகி நமோஸ்துதே.
நீங்க அம்மானு உண்மையா உணர்வோட கூப்பிட்டீங்க அப்படின்னா அவ அடுத்த நிமிஷம்.
நான் உணர்ற ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா, நீ புடவை மட்டும் கட்டிட்டு வந்து நில்லு, மற்றதெல்லாம் நான் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவாள்.
பையனை உன் கையில் ஒப்படைச்சிட்றேன். எவ்வளோ 7 வருஷமாக பொண்ணு பார்க்குறேன்னு நான் அமையலை, நீ நம்ம அமைச்சு கொடு, எனக்கு யாருமே இல்லை.
சக்கரவள்ளி கிழங்கு அவளுக்கு ரொம்ப நான் பண்ணினதும் சக்கரவள்ளி கிழங்கு, மொச்ச சுண்டல், பால் பாயசம்.
ரொம்ப பிடிக்கும்.
என்னோட வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களை சொல்லியே ஆகணும்.
மின்னொளியாய் வெற்றியும் வல்லமை தந்தருளும் உன் கருணை கண்களே. தாயாய் நீ திகழ்ந்திருப்பாய், உன் கண்கள் ரெண்டும் மின்னொளியாய் வெற்றியும் வல்லமை தந்தருளும்.
வாராகியும் நானும்
எப்படி வாராகியும் நீங்களும் எப்படி?
எப்படின்னா அம்மா மாதிரி எனக்கு ரொம்ப எனக்கு நிறைய கஷ்டப்பட்ட நேரத்தில் என்னை தூக்கி விட்ருக்க. ரொம்ப வருஷம் எனக்கு ஒரு 12 வருஷமாக நான் அம்மாவோட கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கேன். 12 வருஷத்துக்கு மேலேயாவே போயிட்டு வந்துட்டுருக்கேன். அதுவும் இப்போ ஒரு 3-4 வருஷமாக ரொம்ப இன்னும் கூடவே இருந்து அம்மா கைட் பண்ணுறாங்க.
தீவிரமாக
நிறைய பேருக்கு நான் அவங்க மூலமாக வழி காமிச்சிட்ருக்கேன். அவங்க என் மூலமாக நிறைய பேருக்கு வழி காமிச்சிட்ருக்காங்க. இவங்களும் என்னோடய ஃப்ரெண்டு தான்,
உங்கள் தோழி.
என் மூலமாக தான் அவங்களும் வாராகி பூஜை பண்ண ஆரம்பிச்சாங்க.
சிறப்பு.
அவங்களுக்கும் அம்மா நிறைய அற்புதம் பண்ணியிருக்காங்க.
ஓகே, ஸோ நம்ம அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம்.
அதுக்கு முன்னே இங்கே எல்லாருமே மனசுக்குள்ள ஒரு கோரிக்கையோட, ஒரு கவலையோட, ஏதேனும் ஒரு விஷயத்தோட வந்திருப்பாங்க. ஒரே வாசகத்துல அவங்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்லணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அவங்கள கைப்பிடிச்சிட்டோம். இனிமே அவங்க நம்ம விடணும்னு நினைச்சாலும் அவங்க நம்ம கையை விட
மாட்டாங்க. நிச்சயமா இதை தெய்வ வாக்கா எடுத்துக்கலாம். எல்லாருமே அவங்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம். கையில சோஷியல் மீடியாவை வச்சிருக்கிற யாரா இருந்தாலும் இவங்களை கண்டிப்பா தவறாம பார்த்திருப்பீங்க. வீட்டில் நம்ம பூஜை அறையில விளக்கு ஏற்றும் போதெல்லாம் இவங்க ஞாபகத்துக்கு வருவாங்க. ஸோ நம்மளுடைய விளக்கு கடை ராஜலட்சுமி அம்மா இந்த நிகழ்வுக்கு அவங்க இல்லாமலா வாராகின்ற பெயர் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கங்கெல்லாம் விளக்கு கடை ராஜலட்சுமி அம்மா இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு அரங்கம் நிறைந்த மிக்க மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில வந்து வாராகி டிவியோட இணைந்த நம்மளுடைய விளக்கு கடை ராஜலட்சுமி அம்மா இன்றைக்கு அவங்களுடைய அனுபவங்களையும் வாராகி தாயினுடைய அதிசய அற்புதங்களையும் நம்மளோடு பகிர்ந்துக்க போறாங்க. இதை நான் சொற்பொழிவுன்னு சொல்ல மாட்டேமா, இறைவாக்கா தான் நாங்கள் எடுத்துக்க போறோம். நீங்க அந்த மேடை ஏறும்பொழுது ராஜலட்சுமி அம்மாக்குள்ள வாராகி தாய் வந்து என்ன வாக்கு கொடுக்க போறாங்களோ அதை நாங்கள் கேட்க அவலா காத்துட்டு இருக்கோம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி ஆரம்பிச்சிருக்கு?
இன்றைய நாள் மற்ற நாள் மாதிரி இல்லை. ஏன்னா கடந்த ஒரு மாதமாகவே ரொம்ப பரபரப்பாக இருப்பேன். எங்களோட ஃபாலோ பண்ணுறவங்களுக்கே தெரியும் அந்த அளவுக்கு பரபரப்பாக போயிட்டு இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து அம்பாள் நீ நிகழ்ச்சிக்கு போகணும் அப்படின்னு ஏதோ ஆசுவாசப்படுத்துகிற மாதிரியான ஒரு நாளாக தான் இருந்தது. எப்படி அப்படின்னா, அம்பாள் எவ்வளோ எவ்வளோ வாங்க எவ்வளோ அனுகிரகம் பண்ணுவா, அவளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இருக்கிறோம் அப்படின்னா, நான் உணர்ற ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா, நீ புடவை மட்டும் கட்டிட்டு வந்து நில்லு, மற்றதெல்லாம் நான் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவாள். அதனால நிறைய டென்ஷன்லாம் கிடையாது. எல்லாமே அம்பாளுடைய அனுகிரகத்தில் பக்காவாக நடக்கும். எல்லாமே அவள் பார்த்துப்பா, அவளுக்கான நிகழ்வை அவள் வந்து அழகாக நடத்திப்பா அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும்தான். ஏன்னா போன மாதம் வந்து அவர் பேசும்போது அதே தான், அம்மாக்குன்னு சொல்கிறீங்க கண்டிப்பாக நான் வருவேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் 2 வாரத்துக்கு முன்னாடி பேசும்போது விளக்கடை இணைந்து நடத்தும்னு போடலாம், மக்கள் எல்லாம் நம்ம போட்டால் வருவாங்க, நமக்கு வராகிக்காக விளக்கு கடையை ஃபாலோ பண்ணுறவங்க அத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னோன்னு தான் விளக்கு கடை இணைந்து அப்படின்னு வந்துச்சு. ஏன்னா அம்பாள் இருக்கிற இடத்துல நாங்கள் இல்லாமல் போனால் அது நல்லா இருக்காது அப்படின்றதுனால ரொம்ப சந்தோஷமாக அவங்க கேட்டதை கூட அம்பாளுடைய உத்தரவாக நினச்சி உடனே ஒத்துக்கிட்டு அதுக்கப்புறமா தான் வீடியோலாம் பேசி கொடுத்து ஒரு வாரத்தில் இன்னைக்கு இங்கே வந்திருக்கிற மக்கள் பார்த்திங்கன்னா பெங்களூர்லேருந்தெல்லாம் வந்திருக்காங்க.
ஆமா,
பெங்களூர்லேருந்து வந்தவங்கெல்லாம் கை தூக்குங்க.
முன்னாடி
பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க, புதுக்கோட்டையிலேருந்து வந்திருக்காங்க, தஞ்சாவூர்லேருந்து காலையில் ஒரு தம்பி 7:30 மணிக்கு நம்ம கடைக்கே வந்துட்டார். ஸோ அவ்வளோ ஆர்வமாக அம்பாள் பற்றி நான் என்னோடய வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களை சொல்லியே ஆகணும். நான் இதை மாதிரி இன்னும் நிறைய பேர் வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கு, இது வந்து ஒரு சாட்சிக்கான இடம் அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. நான் என் வாயிலிருந்து வர வார்த்தைகளை அம்பாளினுடைய வார்த்தைகளை தான் நினைக்கிறேன். அதை நீங்க எல்லோருமே ஒத்துக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்வா இருக்கு. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை இருந்து எங்களுக்கு நடத்தி கொடுக்கணுமா. மீண்டும் ஒரு முறை நம்மளுடைய ராஜலட்சுமி சிவசங்கரன் அவர்களுக்காக நம்ம வாராகி தெய்வத்திற்கான மந்திரம் யாருக்கு தெரியும்? மஞ்சள் நிறம் எனக்கு ரொம்ப பிடித்த நிறம், வாராகி தாய்க்கும் பிடித்த நிறம். அவர்கிட்ட இருந்து ஐயா உங்க பெயர், உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க.
என் பேர் ராஜேஷ், நான் அம்பத்தூர்லேருந்து வரேன். வாராகி அம்மாவோட தீவிர பக்தன் ஃப்ரம் லாஸ்ட் 2 இயர்ஸ்.
ஆஹா,
தமிழ் தெரியும், பிறந்து வளர்ந்ததுலாம் டெல்லி. ஆனால் அதனால என் தமிழ் கொஞ்சம் காமெடியாக இருக்கும்.
இல்ல நான் கேட்டது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு இல்லையா? நீங்க பேசுறது எங்களுக்கு புரியுது, அது போதும் எங்களுக்கு.
கண்டிப்பாக அம்பாள்.
கம்யூனிகேஷனுக்காக தான் அது, மீடியம் தானே, பரவாயில்ல.
Thank you, thank you.
மந்திரம் தெரியும் சொன்னீங்க இல்லையா, சொல்றீங்களா?
கண்டிப்பாக. ஆ நிறைய மந்திரம் தெரியும்.
ஆ
அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது குண்டலிபுர வாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வராகி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூப்னி அஷ்ட தாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி மகாவாராகி நமோஸ்துதே.
அடடா அடடா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அற்புதமான மந்திரங்களோட நம்ம வந்து இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்துகிட்டு இருக்கோம். வாராகி தாய்க்கு பிடித்த நெய்வேத்தியம் யாருக்கு தெரியும்? ஐயா, அம்மா யார்கிட்ட கேட்டோம்? நீங்களே சொல்லுங்க. அம்மாட்ட கேட்டுருவா. அம்மா உங்க பெயர்?
என் பேர் லலிதாம்பாள்.
எங்கிருந்து வந்திருக்கீங்கம்மா?
நான் கூடுவாஞ்சேரியிலேருந்து.
அப்படிங்களா, நல்லா இருக்கீங்களா?
ஐயோ, அவளோட அவ இருக்க மாதிரி நம்ம நல்லா அவள் தானே கூட்டின்னு வந்திருக்கேன்.
இன்னும் நலமா ஆரோக்கியமா செழிப்பா வளமையா இருக்க போறீங்கம்மா.
ஆறு நன்றி.
சரிங்களா? சொல்லுங்க, வாராகி தெய்வத்துக்கு நம்ம நைவேத்தியம் வைக்கணும்னா என்னென்னலாம் வைக்கலாம்?
இன்னைக்கு கூட ஐஸ் வச்சுட்டு தான் வந்தேன். நல்லபடியாக மழை இல்லாமல் கூட்டின்னு வான்னு.
ஐஸ் வச்சுட்டு வந்தீங்களா?
என்ன பீட்ரூட் அல்வா பண்ணி வச்சேன் இன்னைக்கு.
ஆஹா,
ஸ்வீட்டு சக்கரவள்ளி கிழங்கு அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
நான் பண்ணினதும் சக்கரவள்ளி கிழங்கு, மொச்சை சுண்டல் அவளுக்கு பிடிச்சது, பால் பாயசம்.
பிடிச்சது. இதெல்லாம் நான் ஐஸ் வச்சுட்டு வந்தேன்னு ஏதோ ஒரு வெண்ணிலா ஐஸ்கிரீம் வாங்கி வச்சுட்டு வந்திருக்கீங்க போல இருக்குன்னு நினைச்சேன்.
ஆமாம், முக்கியம். ஐஸ் இல்லை, மழையை நிறுத்துடி, மழை வேணும்.
ஆஹா,
இந்த நேரத்தில் மழை வந்தால் உன்னை வந்து பார்க்கறதுக்கு இவ்வளோ பேர் அவ்வளோ வழி யாராவது ஒருத்தராக வேறு மாதிரி இன்வைட் பண்ணாங்களா?
வரதுக்கு சிரமமா இருக்கும். ம்.
கண்ணா அப்படின்னான்னு பார்க்குறத விட நல்லது விஷயத்தை பார்த்தோம், கண்ணில் போட்டு டக்குன்னு பதிவு பண்ணியாச்சு, வந்தாச்சு.
ஆடாடா ஆடாடா ஆடாடா.
இது கிடைக்கிறதுக்கு அவ தானே நமக்கு ரூட் விட்ருக்கா.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
இல்லைன்னா நமக்கு எத்தனையோ பேருக்கு கிடச்சிது, அது எனக்கு கிடச்சிது, பிடிச்சின்னு வந்துட்டேன்.
ம். ரொம்ப மகிழ்ச்சி. வாராகி தெய்வத்தினுடைய நைவேத்தியத்தை மட்டும் சொல்லாம அவங்களுக்கு ஐஸ் வைக்கணும் அப்படின்ற ஒரு குறிப்பையும் கொடுத்துருக்காங்க.
அம்பாளுக்கு பிடிச்சதுன்னு சொன்னால் எல்லாமே சொல்லலாம். இருந்தாலும் ரொம்ப பிடிச்சதுன்னா பேர்ச்சம்பழமும் தேனும்.
ஆ,
அதை விட அம்பாளுக்கு மிக பிடிச்சது என்னன்னா நம்ம 10 நிமிடமாவது அம்பாள்கிட்ட உட்காந்து பேசணும்.
பேசணும். ம்
அதுதான் உங்கள் வாயிலிருந்து வார்த்தை. மந்திரம் அதெல்லாம் அடுத்த விஷயம்.
ம்.
முக்கியமான மந்திரம் என்னன்னா அம்மா. நீங்கள் அம்மான்னு உண்மையாக உணர்வோடு கூப்பிட்டீங்க அப்படின்னா அவ அடுத்த நிமிஷம் குழந்தையா நினச்சா மடியில் உட்காருவா, அம்மான்னு நினச்சா அவ மடியில் நம்ம உட்காருவோம்.
ஆமா.
இதுதான் உண்மை, நிதர்சன உண்மை.
அடடா அடடா.
எந்த பிரசாதம் வைக்கிறவங்களும் முக்கியம் கிடையாது. உண்மையிலே அம்பால எவ்வளோக்கு எவ்வளோ உயிராக நினச்சி நம்ம கும்பிட்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளோட செல்வம் அவ தான்.
நிச்சயமா வாராகி டிவியினுடைய இந்த வாராகியும் நானும் இந்த தலைப்பு, இதை கேட்ட உடனே உங்களுக்கு என்ன தோணுச்சு? ஏன் இங்க வரணும்னு தோணுச்சு?
மேடம், இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ இருக்க காலகட்டத்தில் சினிமா எல்லாமே தேவையில்லாத இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு அதிகமாக. அந்த இதில் வந்து இப்போ இந்த வாராகி டிவிங்கிறது இந்த ப்ரோக்ராம் பண்ணுறதுங்கிறது இப்போ இருக்க இளைஞர்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் ஒருத்தவருக்காச்சும் இது புரிஞ்சு மாறுவாங்கன்னு நான் நம்புகிறேன். அதனால் இந்த வாராகி டிவிக்கும் இந்த விளக்கு கடை அந்த அக்கா ராஜலட்சுமி அக்காவுக்கும் மிக்க மிக்க நன்றி.
சொல்லுங்க, எங்க இருந்து வந்திருக்கீங்க?
தேனி பெரியகுளம்.
தேனி. ஆஹா ஆஹா, அற்புதமான இடம், ஒரு இயற்கை சூழல் நிறைந்த இடம் இல்லைங்களாமா? சொல்லுங்கம்மா.
நான் 2 மாதத்துக்கு முன்னாடி விளக்கு கடைக்கு வந்திருந்தேன்.
மைக் கிட்ட வச்சுக்கோங்க.
விளக்கு கடைக்கு வந்திருந்தேன். அவங்கள பார்த்து விளக்கு வாங்கிட்டு போனேன். வாங்கிட்டு போயிட்டு ஏற்றலை, அம்மாவுக்கு சுடுமே அப்படின்ட்டு ஏற்றலை.
என்ன விளக்கு ஏத்துனீங்க?
விளக்கோட வாராகி அம்மா வாங்கிட்டு போனேன். ஏன்னா அவங்க விளக்கு கடைக்கே வரணும்னு நான் ஒரு வருஷமாக வெயிட் பண்ணி, அன்னைக்கு இங்கே மழையோடு நான் போக முடிஞ்சது எனக்கு வந்து.
அப்படி சொல்லுங்க. ஓ.
அதுக்கப்புறம் அவங்களே எனக்கு நல்லா எல்லாம் பண்ணாங்க.
ம்.
காப்பி போட்டு கொடுத்து எனக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணி எனக்கு வண்டி கூட அவங்க தான் புக் பண்ணி கொடுத்தாங்க.
ஆ. ஓ, ராஜலட்சுமி மாதா.
மேம் தான் எல்லாம் பண்ணாங்க.
ஆ ஆ.
ஆமாம், அதை வாங்கிட்டு போயிட்டு வீட்டில் வந்து நான் அதுக்கு முன்னாடியெல்லாம் வாராகியை ரொம்ப கும்பிடலை. எனக்கு முருகன் தான் ரொம்ப பிடிக்கும்.
ம்
அது அது வந்துட்டு போயிட்டு வீட்டில் விளக்கு ஏற்றாமல் சும்மா வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன். எங்களுக்கு திண்டுக்கலுக்கு பக்கத்தில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது, வாராகி கோயில் இருக்குது.
ம் ம்
அங்கேயும் போயிருந்தேன். இந்த இதை எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சு கும்பிட்டுட்டு வந்துட்டு அதுலேருந்து, ஏன்னா இப்போ நான் ஒரு பெரிய கஷ்டத்தில் இருக்கேன்.
ம்.
சென்னைக்குள்ளே எல்லாரும் இருக்கிறாங்க, யாருமே இல்லாத மாதிரி வேற ஒரு வீட்டில் தங்கி தான் நாங்கள் வந்திருக்கேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு நான் இப்போ வந்திருக்கேன்.
சரி. ம்
அப்போ நீ தாம்மா என் பிள்ளை கல்யாணத்து பொண்ணு பார்க்குறோம், ஒரு சொத்து பிரச்சனை ஓடுது, கூட யாருமே இல்லை, ஒரு பையன் இருந்தவரும் தவறிட்டார், பயங்கர கஷ்டத்தில் நானும் என் பையன் மட்டும்தான் இருக்கோம்.
ம்
அப்போ நான் அன்னைக்கு நினச்சிட்டு படுத்தேன். இந்த ப்ரோக்ராம் நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி என் பையனை உன் கையில் ஒப்படைச்சிட்றேன், எவ்வளோ 7 வருஷமாக பொண்ணு பார்க்குறேன்னு நான் அமையலை, நீ நம்ம அமைச்சு கொடு, எனக்கு யாருமே இல்லை, நீ கூட இருந்து எனக்கு எல்லாம் பண்ணி கொடுத்தாயே.
ம்
என்னை வந்து ரொம்ப என் கூட பிறந்த தம்பியே என்னை விரோதியாக நினைக்கிறான்.
ம் ம்
தம்பி அம்மா எல்லாமே உன்னால் முடிஞ்சதை பாரு, சொத்து பிரச்சனையில் பாருமா அப்படின்ட்டு படுத்துட்டேன். எப்படின்னா அப்படியே கூட்டத்தை காட்டினாங்க.
ம்
உன்னைய வர சொன்னால் நீ ஏம்மா என்னை கூட்டத்தை காட்டுற அப்படின்னேன். நான் காலையில் எழுந்திரிச்சு அப்படி தான் கேட்டேன்.
ம் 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 ம்.
நான் ஏதோ அந்த அம்மா வந்து என் வீட்டில் உட்காந்துருக்கா, விளக்காத்தே நான் வாங்கிட்டு போனேனே தவிர அந்த அம்மா என் வீட்டில் உட்காந்துருக்கா, அவளுக்கு முன்னாடி நான் பக்கத்தில் வேறு விளக்கு ஏற்றி கும்பிட்றேன்.
உட்காந்துருக்காங்க. ம்.
அடுத்து டியூட்டி இந்த நிகழ்ச்சி இப்போ நீங்கள் பேட்டி எடுக்கிறது, மேம் எடுக்கிறது அதெல்லாம் மட்டும் பார்ப்பேன் நான்.
ஆமாம்.
இந்த சாமி இதை மட்டும் பார்ப்பேன்.
ம். சரி.
நைட்லையும் வாராகி சுலோகத்தை வச்சுட்டு படுத்துருவேன். அன்னைக்கும் வச்சுட்டு தான் படுத்திருந்தேன்.
படுத்தீங்க. ஆ.
பார்த்தா எதுக்குமா கூட்டத்தை காட்டுற அப்படின்ட்டு அப்புறம் எடுத்து ஃபோனை பார்த்தா இந்த நிகழ்ச்சி நடக்க போகுதுன்னு ஃபுல்லாக எல்லாரும் பேட்டி கொடுத்துருந்தாங்க.
ம்.
உடனே அந்த நம்பருக்கு கால் பண்ணி எனக்கு 84வது டோக்கன் போட்டாங்க.
ஆ. ஓ ஓ. அடுத்த முறை நான் உங்களை சந்திப்பேன். அப்ப நீங்களே சொல்ல போறீங்க என் வாழ்க்கையில மாற்றம் வந்திருக்குன்னு.
கண்டிப்பாக
சொல்லுவாங்க இல்லம்மா? சொல்லுவாங்க இல்லையா? உண்மையிலே கூட்டு பிரார்த்தனைக்கு மிகப்பெரிய பலம் உண்டு.
இருக்கு.
இங்க இருக்கிற எல்லோருமே வாராகி தாயினுடைய பிள்ளைகள். அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு நிமிடம் நினைச்சாங்கன்னா போதும். அவங்கள ஒரு நிமிடம் நீங்க உங்க மனசுல நினைச்சு அவங்க கவலைகளை போக்கு தாயேன்னு உரிமையா கேளுங்க. உங்க கவலை மட்டும் இல்ல, ஒவ்வொருத்தருடைய கவலையும் போயிடுமா, வருத்தப்படாதீங்க.
ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு நாள் வந்து கண்ணில் மஞ்சளும் காட்டினாங்க. அவங்க மஞ்சள் தானே போடுவாங்க.
ம்.
அந்த மஞ்சளும் மாலையும் ஒரு கோயில் மாதிரி இருந்தது.
ஆ.
மாலை எடுத்து கொடு. நான் இப்படியே தான் டெய்லி அந்த மாவை நினைக்காம இப்போ படுக்கிறதே இல்லை.
இல்ல.
இப்போ ஒரு 2-3 மாதமாக தான் அவங்கள ரொம்ப விரும்பி கும்பிடுறேன்.
ஆ.
அப்படியே நினைக்கும் போது மாலை ஒரு இடத்துல நிறைய அப்படி இங்கே மாதிரி கோயில் மாதிரி இருக்கு வச்சுருக்காங்க. என் கையில் ஒரு இந்த மாலை மாதிரி கொடுக்குறாங்க. நம்ம அந்த அரளியிலே வந்து அது ஒரு மாதிரி அரளி இருக்கும் இல்லையா, அந்த மாலை எடுத்து என் கையில் கொடுக்குறாங்க.
ஆமா. ம் ம்
கொடுத்து அம்மா கழுத்தில் போட்டு பழையபடி என் கைக்கு வந்துடுது அந்த மாலை.
பாருங்க.
சரி, அதே ஒரு நம்பிக்கை இருந்தது, என் பிள்ளைக்கு அந்த அம்மா மாலை எடுத்து கொடுத்துருவா.
நிச்சயமா எடுத்து கொடுத்து நடத்திடுவாங்க.
ஏன்னா இப்பயே என்னை இந்த இடத்துக்கு வர வச்சதே பெரிய ஒரு விஷயந்தான்.
நிச்சயமா. ரொம்ப மகிழ்ச்சி. மனசுல கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். அந்த கஷ்டங்களை தாண்டி அந்த அம்மா நம்மளை வழி நடத்துவாங்க, கவலைப்படாதீங்க. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில நீங்க வந்து கலந்துக்கிட்டது எங்களுக்கு மகிழ்ச்சி. வாராகி தாயை பத்தி ரெண்டு வார்த்தை.
வராகி தாயை பற்றி சொல்லணும்னா, வராகி தாயை பூரணமாக உணரும் போது தான் நம்ம புலம்பவே வேண்டாம்.
ம்
இது தரலை, அது தரலை, இது வேணும் அது வேணும்னு கேட்கவே வேண்டாம். மனசில் தைரியமும் அந்த வராகி தாய் நம்ம கூட தான் இருக்கான்ற மனோபலம் இருக்கும்போது நமக்கு எல்லாமே தானாக நடக்கும்.
ம் நடக்கும்.
ஒன்று.
ம்
ரெண்டாவது, விளக்கு கடை ராஜிம்மா வந்து அங்கே வந்து வராகியை வேண்டுறவங்களை இத்தை கொண்டா அத்தை கொண்டா அத்தை கொண்டு வா இது வாங்கின்னு வான்னு எதையும் சொல்கிறதில்ல. ஏழை பாழை பணக்கார எல்லாருக்கும் அந்த விளக்கு கடையில் இருக்க வராகி அனுகிரகம் பண்ணிகிட்ருக்கா.
ஆமா ஆமா.
நம்ம போகிறோம், பார்க்குறோம், தரிசனம் பண்ணுறோம், வரணும். கட்டாயம் நமக்கு நடக்கும். கொஞ்சம் பொறுமை வேணும், நிதானம் வேணும், புரிதல் வேணும்.
ஆ ம்
புரிதல் வரும்போது தான் நமக்கு கட்டாயம் வராகி எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பா. ஒரு சின்ன விஷயமானாலும் ஒரு நாள் பஞ்சமிக்கு நான் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன், வள்ளிக்கிழங்கு வாங்க மறந்துட்டேன்.
ஆ
உடனே பூஜைக்கு ரெடி பண்ணிட்டுறேன். அப்போ பார்த்தா பெல் அடிக்கிறாங்க. யாராப்பா இந்த நேரம் பெல் அடிக்கிறாங்களே, சரி பூஜைக்கு வராங்க போல இருக்குன்னு நெஞ்சு திறந்து பார்த்தா காய்கறி ஆகாரமாக.
ஆ
என்னம்மா அப்படின்னேன். பூஜை இருக்குமான்னு. காய் வாங்கிக்கியண்ணா. என்ன காய் இருக்குன்னா? வள்ளிக்கிழங்கு இருக்குன்னா.
அடடா, வீடு தேடி அனுப்பியிருக்காங்க பாருங்க.
வீடு தேடி வீடு தேடி வராகி சின்ன விஷயமா இருந்தாலும் அந்த நேரம் நான் நினச்சேன், ஐயோ வள்ளிக்கிழங்கு இல்லையே வராகிக்கு வைக்கிறதுக்குன்னு நினச்சேன். உடனே எனக்கு அது சின்ன விஷயமா இருந்தாலும் நிறைவேறிச்சு. என் கூடயே வராகி இருக்கா, நம்ம கூடயே எல்லாரும் வராகி இருக்கா. இங்கே வந்திருக்க அத்தனை பேரும் வராகியோட அம்சம்தான், சக்தியோட அம்சம்.
நிச்சயமா. ரொம்ப ரொம்ப 100க்கு 100 உண்மைமா. நீங்க சொன்னீங்க எனக்கு இல்லையேன்னு கவலைப்படல, என் தாய்க்கு இல்லையேன்னு நீங்க கவலைப்பட்டீங்க. அதனால வீடு தேடி அது வந்தது. வேண்டத்தக்கதை அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து அவங்க கிட்ட இது வேணும் அது வேணும்னு கேட்கவே வேண்டாம். நமக்கு எது வேணும்னு அவங்களுக்கு தெரியும்.